இப்ப நாம கேள்விக்குறிக்கு ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய கோவைகளை ஒப்பிட போறோம். இடது பக்கம் ஒரு எண் விரிவா கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது ஆங்கிலத்துல seven thousand nine hundred and seven அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இதை நாம எண்களா விரிவா எழுதணும் அப்படின்னா ஏழு ஆயிரங்கள் கூட்டல் ஒன்பது நூறுகள், அதாவது தொள்ளாயிரம் கூட்டல் ஏழு அப்படின்னா இந்த கூட்டலோட மதிப்பு ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஏழு. சரி, இப்ப நாம வலது பக்கம் இருக்கக்கூடிய மதிப்பை ஒப்பிடலாம். வலது பக்கம் நேரடியா எண்களாவே இருக்குது. அதாவது ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது. இந்த பக்கம் இருக்கிற மாதிரி இதையும் நான் விரிவாவே எழுதுறேன். அதாவது ஏழு ஆயிரங்கள் கூட்டல் தொள்ளாயிரம் கூட்டல் எழுபது. இப்போ இந்த ஒன்றாம் இடத்துல மதிப்பு எதுவும் இல்லை. நாம இப்போ ஒவ்வொரு இடத்துக்கான மதிப்பையும் ஒப்பிடணும். இப்போ இந்த ரெண்டு பக்கமுமே ஏழாயிரங்கள் இருக்குது இல்லையா? அதாவது ஆயிரமாவது இடத்துல ரெண்டு பக்கமும் ஒரே மதிப்பு தான் இருக்குது. அதே மாதிரி நூறாம் இடத்துலையும் ரெண்டு பக்கமும் ஒரே மதிப்பு தான். ரெண்டு பக்கமும் தொள்ளாயிரங்கள் தான் இருக்குது. ஆனா இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய பத்தாம் இடமதிப்பு ஒன்னா இல்ல. இந்த பக்கத்துல ஏழுன்னு இருக்குது. மேலும் இந்த பக்கத்துல ஒன்றாம் இடமதிப்பு பூஜ்ஜியம்னு இருக்கு. ஆனா நாம மொத்தமா எழுபதுன்னு தான் எடுத்துக்கணும். இப்ப நாம எழுபத ஏழை விட பெருசா சின்னதா அப்படின்னு கண்டுபிடிக்கணும். வலது பக்கம் இருக்கக்கூடிய எண் இடது பக்க எண்ணை விட பெருசு. வேற மாதிரி சொல்லணும்னா இடது பக்க எண் வலது பக்க எண்ணை விட சின்னது. நாம போடக்கூடிய இந்த சின்னத்தோட கூர்மையான பகுதி குறைந்த எண்ணை நோக்கி இருக்கணும். அப்படின்னா இந்த சின்னம் இடது பக்கம் இருக்கும் எண் வலது பக்கத்துல இருக்கக்கூடிய எண்ணை விட பெருசு அப்படிங்கறத குறிக்குது. இடது பக்கத்துல இருக்கக்கூடிய எண் சின்னது அப்படிங்கறதுனால நாம ரெண்டாவது சின்னத்தை தேர்ந்தெடுக்கணும். அப்போ இது சரியான விடை தான்.